அடுத்து வந்து திருப்பூண்டி என்கிற ஊர்ல இருந்து முஜாஹிரீன் என்கிற ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, கேள்வி கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பேர் நிஜாருதீன், திருப்பூண்டிலேருந்து பேசுகிறேன். ரீசெண்டாக அப்துல் பாசித் புகாரியோட வீடியோ பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி குர்ஆன் ஓதலைன்னா நல்ல மரணம் கிடைக்காத மாதிரியும், நாளை மறுமையில் வந்து நன்மைகள்கிட்ட அதிகமாக இருக்காத மாதிரியும் சொல்லியிருந்தாப்புல. எனக்கு தெரிஞ்ச இஸ்லாம் வந்து குர்ஆன் ஓதுனா நன்மை, அதை ஓதி நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும், இதான் எனக்கு தெரிஞ்சது. இஸ்லாம் இப்படி தான் செய்யலைன்னா இது மாதிரி தான் நடக்கும், அந்த மாதிரி இஸ்லாம் எதுவும் சொல்லுதா?
ஒரு மார்க் அறிஞர் வந்து ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறார். அந்த உரையை ஒட்டி தான் இந்த கேள்வி கேட்கிறார். அந்த உரை என்ன உரைன்னு கேட்டால், ஒருவனுக்கு குர்ஆனை பார்த்து ஓத தெரியவில்லை, அப்படி இருந்தால் அவனுக்கு நல்ல மரணம் வராது. குர்ஆன் ஓத தெரியாம ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய மரணம் வந்து துர்மரணமாகும் என்று சொல்கிறாரே, சொல்லி இருக்கிறாரு இந்த பேச்சாளரு. இது உண்மைதானா, அப்படிதான் இருக்குதா மார்க்கத்தில் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இது வந்து உண்மை கிடையாது. குர்ஆன் ஒருத்தருக்கு ஓத தெரியாவிட்டால் குர்ஆன் ஓதுறது நல்லது, குர்ஆன் ஓதணும், படிக்கணும். அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சிறப்பு, குர்ஆனை படிக்கணும், ஓதணும், அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அது சிறப்புங்கிற விஷயம் வேற. அது தெரியாட்டி அவருக்கு கெட்ட மௌத்து மரணம் வருங்கிறாங்களே, அது கிடையவே கிடையாது. அப்படி ஒரு ஹதீஸே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் சொன்ன ஒரு ஹதீஸை பாருங்க, புகாரில் 5020வது ஹதீஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒல்லதி லா யக்ரவுல் குர்ஆன, ஒருத்தன் குர்ஆனை ஓதாம இருக்கிறான், அவனுக்கு உதாரணம் என்னவென்று சொன்னால் கத்தம்ரதி, பேரிச்சம்பழத்தை போல, அதனுடைய தாமுகா தையிபுன், அதனுடைய சுவை நல்லா இனிப்பாக இருக்கிறது, வலா ரீஹலஹா, அதுக்கு எந்த ஒரு நறுமணமும் இல்லை அப்படின்றது நபிகள் நாயகர் சொல்றாங்க. அப்ப இதுல குர்ஆன் ஓதாதவனுக்கு ஒரு உதாரணம் என்ன? குர்ஆனை ஓதலை, ஆனா அவன் நல்ல மனுஷனா இருக்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு உதாரணம் காட்டுவது ஒரு பேரிச்சம்பழத்தை உதாரணம் காட்டி அதுல வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும், ஆனா வாசம் இருக்காது, வாசம் இல்லாத ஒரு பழம்ங்கிற அளவு அவன் இருக்கிறான்றது அப்ப கெட்ட ஒரு செயலுக்குள்ள உதாரணமாக இருக்குது இது. அப்ப குர்ஆன் ஓதாம இருந்தா பயங்கர வந்த ஒரு நரகவாசிங்கிற அளவுக்குள்ள ஒரு விஷயமா இருந்தா இந்த உதாரணத்தையா நபிகள் நாயகம் சொல்லியிருப்பாங்க. அதை ஒண்ணு பார்க்கணும். அதே மாதிரி வந்து முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வருகிறது, அதாவது அல் மாஹிர் பில் குர்ஆனி, குர்ஆனை திறமையாக ஓதுறவர், அழுத்த திருத்தமாக ஓதுவார்ல, அவர் எப்படி இருப்பார்னு கேட்டா, மா சஃபரத்தி ஒல் சஃபரத்தில் கிராமில் பரரா, ரொம்ப நல்லவர்களான கண்ணியமிக்க வானவர்களோடு அவர் இருப்பாரு. ஒல்லதி எக்ரவுல் குர்ஆன, இன்னொருத்தர் குர்ஆனை ஓதுறாரு, ஓதி என்ன செய்யறாருன்னா ஒயத்த தஅ ஃபீஹி, அதுல வந்து திக்கி திக்கி ஓதுகிறார். ஓஹோ அலை ஷாக்குன், அது அவருக்கு ரொம்ப கஷ்டமா வேற இருக்குது. அப்படி ஓதுனார்னு சொன்னா லஹு அஜ்ரானி, அவருக்கு 2 கூலி இருக்கிறது. திக்கி திக்க ஓத தெரியாது, ஒன்று ஒன்றா எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி படிக்கிறோம்ல, அந்த மாதிரி எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி சிரமப்பட்டு ஓதுறாரு, அவருக்கு கூலி இருக்குது அப்படின்னு 2 கூலி இருக்குங்கிறாங்க. அப்ப வந்து ஓத தெரியாத ஒருத்தராக இருந்து திக்கி திக்கி ஓதுனவருக்கு 2 கூலின்னு சொல்றாங்க போது ஓதாம இருக்கிறது ஒரு பெரிய குற்றம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துல ஒரு செய்தியும் இல்லை. அதே மாதிரி வந்து அப்ப இது நசையில ஒரு ஹதீஸ் வருது. ஒருத்தர் வர்றார், நபிகள் நாயகத்தர் வர்றார், வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, இன்னி லா அஸ்ததீவு அன் ஆகுத செய்ய மினல் குர்ஆனி, அல்லாஹ்வுடைய தூதரே குர்ஆன்ல எனக்கு ஒண்ணுமே தெரியல. அப்ப அரபியை தாய்மொழியாக கொண்டிருக்காரு, குர்ஆன் அரபில் அருளப்படுது, ஒவ்வொரு தொழுகையிலும் நபிகள் நாயகம் ஓதுறாங்க, அதை கூட கேட்டு ரிசீவ் பண்ணி மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவருக்கு இல்லை. தொழுகை கூட வராம இருந்திருப்பாரு, இல்லை, ஒரு சூறாவும் தெரியல, குர்ஆன்ல எந்த அத்தியாயமும் தெரியல. அப்ப என்ன கேட்கிறாருண்டா அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னி லாஸ்தத்தையும் எனக்கு ஏழலை. சில பேருக்கு சுட்டு போட்டாலும் வராது, அந்த வார்த்தைகள் வேறு மொழியா இருக்கிறதுனால வராது. சொந்த மொழியாக இருந்தா கூட இந்த மனன சக்திங்கிறது சில பேருக்கு ரொம்ப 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 லோவா இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஒரு அல்ஹம்து சூறாவை சொல்லி கொடுத்தா கூட 50 தடவை சொன்னா கூட என்ன செய்ய முடியாது, அவங்களுக்கு திருப்பி சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இதை அப்படி சொல்றாரு. எப்படி கேட்கிறாரு, இன்னி லா அஸ்ததி, எனக்கு சக்தி இல்லை, அந்நாகுத செய்ய மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து எந்த ஒன்றையும் நான் எடுத்துக்கொள்வதற்கு எனக்கு சக்தியற்றவனாக இருக்கிறேன். அப்ப அல்லிமுனை செய்யன் யுஜுசுனி மினல் குர்ஆன், குர்ஆன் ஓதுற இடத்துல எல்லாம் அதுக்கு பகரமாக வேறு ஒன்றை எனக்கு சொல்லித்தாருங்கள், லேசான ஒன்று சொல்லித்தாருங்க. அல்லாஹுக்கு தொழுகை விட அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் சூரா ஓதணும், இப்போ சூரா தெரியும், அது குர்ஆன் தான் ஓதணும், எனக்கு தெரியவே தெரியாது. அப்போ தெரியாவிட்டால் உனக்கு வந்து துர்மரணம் ஏற்படும் அப்படின்ற சொல்லலை. என்ன சொல்றாங்க, ஒண்ணுமே தெரியாதா? இன்னைக்கு தான் ஒருத்தன் வந்து இஸ்லாத்துக்கு வர்றான்னு வைங்களேன், அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு தொழுகை கடமையாயிரும். தொழுகை என்ன போட்டு ஓதுவான்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓத முடியுமா? அல்லது இது அலம் தர கைப்பாண்டு ஒரு சூறா ஓத தெரியுமான்னா அதை படிச்சு கிடிச்சு வர்றதுக்கு 15 நாள் ஒரு மாதம் ஆகும். அப்போ அந்த மாதிரி வரக்கூடியவங்க இருப்பாங்க. அல்லது முஸ்லீமாக பிறந்திருப்பான், காலமெல்லாம் வழிகேட்டில் இருந்துட்டு இனிமேலாவது நல்ல மனுஷனா வாழ்வோன்னு வருவான். குர்ஆனை ஓத தெரியாது அவனுக்கு, எந்த ஒரு சூறா மனப்பாடம் பண்ணி அவனுக்கெல்லாம் என்ன மேட்ரு, துர்மரணம்ங்கிற மேட்ரு கிடையாது. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, குர்ஆன் ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு, பரவாயில்லை, சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இது சொல்லு. எங்கெல்லாம் குர்ஆன் ஓதணும் உனக்கு சட்டம் இருக்கிறதோ அந்த குர்ஆனுடைய சூறா பெருசா ஓத தெரியலன்னு சொன்னா சுப்ஹான் அல்லாஹ்ங்கிறது வழக்கத்துல அந்த மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிற வார்த்தை, சும்மா சாதாரணமா சொல்லிக்கிருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு வச்ச வார்த்தை. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா அவன் இஸ்லாத்துக்கு வருவான், அந்த வார்த்தையும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை. அல்லாஹ் அக்பர்ங்கிறது தெரிஞ்ச வார்த்தை. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த நாலுமே சர்வசாதாரணமாக அவங்க புழக்கத்துல உள்ள ஒரு நாலு சொல்லு. இதை சொல்லிவிட்டு புதுசா சொன்னதுன்னா ஒலா ஹவுல ஒலா குவத்த இல்லா பில்லா, அப்போ தொழுகிறானா அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றும் தெரியாது, சனா தெரியாது, தக்பீர் கட்ட வேண்டியது, இதை மூணு சொல்லிட வேண்டியதுதான். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லிட்டு ருக்குவுக்கு போயிட வேண்டியதுதான். ருக்குவுல ஓதுறது தெரியாட்டா கூட சும்மா இருந்துட்டு போயிட வேண்டியதுதான். குர்ஆனுக்கு பதிலாக தான் இது. குர்ஆன் ஓத தெரியாட்டி அதுக்கு பதிலாக ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார். அப்போ இதில் என்ன விளங்குது? குர்ஆன் ஓத தெரியாமலும் இருப்பார்கள், இருந்தால் அதுக்கு ரெமெடியை ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒன்று ரசூலுல்லாஹ் வந்து சொல்லி கொடுக்குறாங்களே தவிர துர்மரணம்ங்கிற மாதிரி அளவுக்கெல்லாம் உள்ள விஷயம் இல்லை. அது அவங்களுடைய ஆனால் குர்ஆன் ஆர்வம் இருக்கு, வேற வேற ஹதீசுகள்லாம் அதை சொல்லலாம். இந்த இதை சொல்றதுக்கு பதிலாக அது படிங்க நல்லது, அது உங்களுக்கு நிறைய நன்மையை பெற்றுத்தரும், உங்களுடைய மறுமை வாழ்க்கையை மேம்படுத்தும் அப்படி சொல்லலாமே தவிர குர்ஆன் ஓத தெரியாட்டி உனக்கு கொஞ்சம் இப்போ தான் பள்ளியாசல் வந்துட்டு இருப்பானா, அவ குர்ஆன் ஓத தெரியாட்டா துர்மரணமா பேசாமல் போயிடுறேன்னு சொல்லி தொலை விட்டு ஓடி போயிடுவாங்க. ஏன் குர்ஆனோ தெரியாது, கற்றுக்கிற வரமாட்டேங்குது, அது துர்மரணம் கன்ஃபார்ம் ஆகி போச்சு நமக்கு. அவள் தொழுதாத்தும் துர்மரணம் தான், தொழாட்டாலும் அப்படி ஓடி போயிட மாட்டானா? மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை நீங்கள் ஒரு டைட் பண்ணீங்கன்னா விட்டுட்டு ஓடி போயிடுவானே. அதனால மார்க்கம் டைட்டாக பண்ணால் நீங்கள் பண்ணிக்கிறங்க. மார்க்கம் எதை வந்து ஃப்ரீயாக விட்டுருக்குதோ அது நீங்கள் போட்டு இருக்கிறாதீங்க. அதனால இந்த செய்தி வந்து தப்பு.